வணக்கம். சென்னையில் இப்போ rainy season ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெய்னி சீசனோட சேர்ந்து யூஸ்வலாகவே flu சீசனும் ஸ்டார்ட் ஆகும்.
இதுக்கு முக்கியமான காரணம் வந்து இன்ஃப்ளூயன்சா வைரஸ்ங்கிற ஒரு வைரஸ், இன்ஃப்ளூயன்சா ஏ பின்னு சொல்லுவோம். இந்த வைரஸ் ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆகிறதுனால இந்த மழை சீசன்லேயும் பனி சீசன்லேயும் நிறைய பேர் இதில் பாதிப்படைகிறாங்க.
இதில் ரொம்ப சிவியராக வரக்கூடியது தான் பேர்ட் flu அண்ட் ஸ்வைன் flu ன்னு சொல்லக்கூடிய H one N one and H five N five வைரஸஸ்னால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். இதோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை ஃபீவர், காஃப், பிரெத்லெஸ்னஸ். இதுதான் இதோட மெயின் அறிகுறிகள்.
இன்ஃப்ளூயன்சா ஏபி பை நேச்சர் ரொம்ப சீரியஸ் டிசீஸ் கிடையாது. எல்லாமே செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ் தான். ஃபீவர் ஆரம்பிக்கும், ரெண்டு நாள் இருக்கும். நம்ம சாதாரண ஜுர மாத்திரைகள் போட்டாலே தன்னாலே சரியாயிடும். பட் சிலர் குறிப்பாக இதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், அப்புறம் சில வியாதிகள் இருக்கிறவங்க, அதாவது நுரையீரல் பாதிப்பு இருக்கிறவங்க, இல்லை வேற ஏதாவது கேன்சர் கேன்சர் ரிலேட்டட் மருந்துகள் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களோட எதிர்ப்பு சக்திகள் கம்மியாக இருக்கிற இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ளூவை கூட சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. இவங்க உடனடியாக மருத்துவரை அணுகணும், எடுத்து அதுக்குண்டான அறிவுரைகள் படி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இந்த இன்ஃப்ளூயன்ஸாக்கு luckily we have a vaccination. But ஆனால் இந்த வேக்சின் வந்து எவ்ரி இயர் போடுற ஒரு வேக்சின். ஏன் எவ்ரி இயர் போடணும்? நம்ம கொரோனாக்கெலாம் ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டோம், அதுக்கப்புறம் போடலையேன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ்க்கே உண்டான ஒரு தன்மை என்னென்னா, இது அதோடைய ஆன்டிஜென்னை மாற்றிக்கிட்டே இருக்கும் வருஷம் வருஷம். அது உருமாறும் ஒவ்வொரு வருஷமும். ஸோ இந்த வருஷம் எந்த வைரஸ் ரொம்ப அதிக அளவில் ஸ்ப்ரெட் ஆகுதுங்கிறத உலக அளவில் டபிள்யூஹெச்ஓங்கிறத கண்காணித்து ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு தடவை புது ஸ்ட்ரெயின் வேக்சினை வெளியிடுவாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம இந்த இன்ஃப்ளூயன்சா வேக்சின் போட்டோம்னா இது நம்மளை மட்டும் பாதுகாக்காது. இந்த மாதிரி வேக்சின் போடுறதோட இன்னொரு மிகப்பெரிய நன்மை என்னன்னா, இது வந்து கம்யூனிட்டியில் ஸ்ப்ரெட் ஆகிறதையும் தடுக்கும். இப்போது ஒரு கம்யூனிட்டியில் நூறு பேர் இருக்காங்க, அதில் ஒரு ஐம்பது பேர் இந்த வேக்சின் போட்டிருந்தாலே மற்ற ஐம்பது பேருக்குமே அது ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். இதுதான் ஹேர்ட் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். அந்த வைரஸ் ரேப்பிடாக எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். மருத்துவரோட ஆலோசனை பெற்று இந்த வேக்சினை போட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த flu வைரஸ்லேருந்து நம்ம